தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியார் ஈவேரா அவர்களை இழிவாக பேசிய சீமான் அவர்களை கண்டித்து அவருடைய வீட்டை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தை பெரிய வெங்காய உணர்வாளர் கூட்டமைப்பு, பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பை வந்து முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் ஒருங்கிணைத்து வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அமைப்பாளர் சீமானவருடைய வீட்டை முற்றுகையிடுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த செய்தியை எனது சமூக வலைதளத்தில் பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் ஒரு தம்பி என்னாப்புல அவர் கேட்டார், அண்ணன் இந்த திருமுருகன் காந்திங்கிறவர் வந்து ராகுல் காந்தியோட தம்பியான்றாப்புல. யோ, காந்தின்னு பேர் வச்சிருந்தா ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி அந்த ஃபேமிலி நினச்சிருவியா, இவர் வேறப்பா அப்படின்னு. யாருன்னே அவருன்னாரு. அதே டவுட் தான் எனக்கும், அவர் யாருன்னே தெரியல. அவரெல்லாம் செத்து மண்ணுக்குள்ளே போய் பல வருஷம் ஆச்சு. ஆனால் சீமான்னு சொன்னோடனே புதகுழியில் வந்து டப்புன்னு எந்திரிச்சு வந்துடுவாங்க, திருப்பி மண்ணுக்குள்ளே போய் பூந்துருவாங்க. இந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பனிக்கரடி பனி காலத்தில் வந்து அந்த பனிக்குள்ளே வந்து பூஞ்சிருக்கும், அப்புறம் வந்து திருப்பி வெளியே வரும், திருப்பி உள்ளே போவோம், திருப்பி வெளியே வரும். அதே மாதிரி பனிக்கரடி ரேஞ்சுக்கு இந்த கரடி என்ன பண்ணும்னா, சீமானண்ணனுக்கு எப்பெல்லாம் போராட்டம் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், சீமான்னு பேசணும் டப்புன்னு வெளியே வந்து எட்டி பார்க்கும், அப்புறம் உள்ள ஓடி போயிடும். அப்புறம் சீமான வெளியே வரும், திருப்பி உள்ளே போய் போயிடும். சீமான் அப்புறம் வெளியே வரும், அப்புறம் உள்ளே போய் போயிடும். அப்படி ஒரு ஆறு மாதம் முன்னாடி வந்துச்சு இந்த பேனாசல மேட்டரில். இப்போ திருப்பி வந்திருக்கு. இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, ஆரிய இனப்பகை அடி சாய்த்து தமிழர்களின் அடிமைச்சங்கிலியை உடைத்தெறிந்து, ஆ தந்தை பெரியார் குறித்து இழிவான பொய்களை பரப்பும் ஆரிய கைக்கூலி தமிழின துரோகி சீமான் வீடு முற்றுகை. பெரிய வெங்காய பெரியாரிய உணர்வாளர்களே, தமிழின பற்றாளர்களே, துரோகத்தை வீழ்த்த அணிதிரண்டு வாரீர் அப்படின்னு போட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வீட்டை முற்றுகையிட போறாங்களாம். அவர் இருபத்தோராம் தேதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஈரோடு போறாரு, இவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி வீட்டுக்கு போறாங்க. ஏண்டா எப்பவுமே வீட்டில் இருக்கும்போது போக மாட்டீங்களாடா? இப்படித்தான் அன்னைக்கு ஒரு கூட்டம் போச்சு. அவரு பாண்டிச்சேரிக்கு பிரச்சனை கட்டமைப்புக்கு போயிட்டாரு. பாண்டிச்சேரி கட்டமைப்பு இருக்க இவங்க இங்கே போயிருக்காங்க. சுந்தர அந்த சுப்பிரமணிய படத்தில் போவாங்கல்ல, ஏன் மொக்கச்சாமி வீட்டை பூட்டிட்டு போயிட்டியா அப்படின்னு வீட்டு பூட்டு வீட்டு முன்னாடி நின்று கஞ்சா கருப்பு சவுண்டு கொடுப்பாப்புல. அதே மாதிரி எப்பெல்லாம் அண்ணன் சீமானவர்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே போறாருங்க தகவல் எடுத்துருது. ஏன்னா பொது வழியில தான் தகவல் போட்டுறாங்களே நாம் தமிழ் கட்சியுடைய ஐடி விங்கு. இருபத்தோராம் தேதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. இருபத்தி ரெண்டு முற்றுகை. நீ ஆம்பளையா இருந்தா, நீ நல்ல உடம்புல ரத்தம் ஓடிச்சுன்னா இருபதாம் தேதி வா. இருபத்தி ரெண்டு ஏன் வர, இருபதாம் தேதி வா. ஆஹா, அது எப்படி வர முடியும்? என்னைக்கு அன்னைக்கு நிறைய வேலை இருந்துச்சு, வம்படியாக கூப்பிடுறீங்க, வரமாட்டோம். ஒரு நிமிஷம் லேட்டானா கூட எங்கள் ஆள் கொண்டு சிதைச்சிருவாங்க. மணி என்ன, மதியம் ஒரு மூணு ரெண்டு ஐம்பத்தொம்பது வந்தா நான் வேற மாதிரி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வடிவேலு கதை.
இந்த சூனா பானாக்களும் இந்த இந்த என்ன சொல்றது சுக்குடி சுப்புகளும் சேர்ந்துக்கிட்டு சீமானனை வீட முற்றுகையிட போறாங்களா? எனக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்ல தோணுது. இப்படித்தான் அலுவலகத்தை முற்றுகையிடன்னு சொல்லி ஒரு கும்பல் வந்துச்சு. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும். வரும்போது நான் மரியாதைக்குரிய திருமுருகன் காந்தி அவர்களுக்கு நீங்கள் உயிரோடு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், அதனால தான் பேசுகிறீங்க. இந்த ஏன்னா ஆக்டிவாக இருக்கிறது ஒருத்தர் உயிரோடு இருக்கிறன்னா இப்போ கண்ணு காது மூக்கு கை கால் அசைகிறது மட்டும் உயிரோடு இருக்கிறது இல்லை. ஒரு அரசியல்வாதி, ஒரு இயக்கத்தில் இருக்கிறவன், பொது வழியில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறது காரணமே மக்கள் களத்தில் நிற்கிறான்னு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலத்தில் அதிமுக ஆட்சியில் ஊர் பிரி அப்படின்னு கதிக்கு தெரிஞ்சாப்புல. இப்போ என்னடான்னு பார்த்தா ஒரே ஒரு குண்டாஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஆளு அப்படின்னு பம்பிடுச்சு. இந்த இந்த பொம்மரிய நாய்க்குட்டி இருக்கு பாருங்களேன், அது வந்து பயங்கரமாக கத்தும். மாடியில் இருக்கும், முத மாடியில் வீச்சு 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 வீச்சுன்னு கத்தும். நம்ம பக்கத்தில் அந்த மாடி ஏறி போன போய் நின்னோம்னா அப்படின்னா ஓனர் காலில் போய் குழஞ்சிரும். ஆனால் நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போனோம்னா அது அடுத்த தெரு போகிற வரைக்கும் கத்தும். பக்கத்தில் போனால் கம்மின்னு ஆயிரும். அந்த பொம்மேரிய நாய்க்குட்டி தான் இந்த கூட்டம். தூரத்துல இருந்தால் கத்துவாங்க, பக்கத்தில் போனால் பிரதர் டோலர் எப்படி டோலர் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா டோலர், உங்கள் ஸ்பீச் நான் கேட்டிருக்கேன் டோலர் அப்படிம்பாங்க. அந்த கும்பல் வருது. இது ஆக்டிவாக இருந்தால், இது உயிரோடு இருந்திருந்தா நிவாரணம் பொன்முடி தரவில்லை என்பதற்காக பொன்முடியை வழிமறித்து ஆத்திரத்தில் மக்களுக்கு இருக்க கோபத்தில் சேற்றை வாரி பொன்முடி மேலே இறைச்சாங்க. ஓசி பஸ்ஸு, நீ எஸ்சி தானம்மா, உனக்கு என்ன நான் என்ன கொடுத்து வச்சிருக்கேன் நீ உனக்கு செய்யறதுக்கு அப்படின்னு மக்களை பார்த்து ஏளனமாக அவமானமாக இழிவாக பேசியதற்காக, மமதையில் ஆணவத்தில் அகந்தையில் தெரிந்ததற்காக பொன்முடி மீது சேற்றை வாரி மக்கள் இறைச்சான். அதை இறைத்த அந்த மக்களை பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு காவல்துறை கிராமத்தில் போய் அந்த மக்களை இழுத்துட்டு வருது. பொன்முடியை சேத்தவாரி இறைச்ச ஆணையம் பண்ணி கைது பண்ணி கொண்டு வந்து ஏற்றுறான் வண்டியில். அப்புறம் மக்கள் போராடி தடுத்து அழுது ஓலமிட்டு அந்த காட்சியில் சமூக வலைதளம் பார்க்கணும். அதை கண்டிக்க துப்பற்ற வக்கற்ற ஈனமற்ற நேர்மையற்ற இந்த திருமுருகன் காந்தி சீமானை விட முற்றுகையிட போறான். ஏன்னா வேங்க வயலில் மலம் கலந்தவன் ரெண்டு வருஷம் ஆச்சே, கண்டுபிடிக்க முடியாதவன் வீட்டை போய் முற்றுகிட வேண்டியதானே. மேல்பாதி கிராமத்தில் பூட்டு போட்டு வச்சிருக்கானே, இன்னைக்கு வரைக்கும் சாமி கும்பிட முடியல, அங்கே போய் முற்றுகிட வேண்டியதானே. தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு உள்ளாக்கப்பட்ட ஊழல் செய்த பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்த கனிம வளத்தை, ஆற்று மணலை, இயற்கை வளத்தை கொள்ளையடித்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டனுக்கு அனுமதி கொடுத்த, ஹைட்ரோ கார்பனுக்கும் மீத்தேனுக்கும் அனுமதி கொடுத்த இந்த நிலத்தினுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறவனை உன்னால் வந்து வீட்டை முற்றுகிட முடியல. எத்தனையோ வந்து நாசக்கார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவன் தமிழ்நாட்டை நடமாடி கொண்டிருக்கான், அவன் வீட்டை முற்றுகிட முடியல. பரந்தூர் விமான நிலையத்தை வேணும்னு சொல்றக்கூடியவன் கூட்டத்துக்கு முற்றுகிட முடியல. சீமான் பேசிட்டாரு, அவர் வீட்டை முற்றுகிடணும். பேசிட்டாரு, கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க, பெரியார் செய்த சாதனைகளை சொல்லுங்க, அவர் பெரியாருடைய வேதனைகளை சொல்றாரு, பெரியாருடைய தவறுகளை சொல்றாரு, நீ சரியை சொல்லு, இல்லை தப்புன்னா கவர் அரசாங்கம் வழக்கு போடுது, நீதிமன்றத்தில் வாதிடுங்க, அவர் பேசுறது தப்புன்னா உள்ளத்துக்கு வைங்க.
இதானே சரி. அது வீட்டை முற்றுகையிட போகிறோம். அப்படி நாம் தமிழர் கட்சி ஒவ்வொருத்தர் வீட்டையும் முற்றுகையிட ஆரம்பிச்சா ஒருத்த வீடு இருக்காது, எல்லார் வீட்டையும் முற்றுகை மட்டும் தான் இருக்க முடியும். வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒவ்வொரு அநீதிகள் செய்யக்கூடியவன், தவறு செய்யக்கூடியவன், ஊழல் வா செய்யக்கூடியவன், லஞ்சம் வாங்கக்கூடியவன், வேலை வாங்கி தரதா ஏமாற்றக்கூடியவன், ஆத்து மணலை கனிம வளத்தை கொள்ளடிக்கக்கூடியவன், சாதிய துவேஷம் செய்யக்கூடியவன், இவன் வீட்டெல்லாம் முற்றுகிடணும். சமூக வலைதளங்களை அவதூறாக ஆபாசமாக இழிவாக பேசக்கூடியவன் வீட்டையெல்லாம் முற்றுகிடணும்னு நினைச்சா எல்லார் வீட்டையும் முற்றுகிடணும். அவ்வளவு வீடு இருக்கு. அதுதான் ஜனநாயக முறையா? அதுதான் வந்து சரியான அரசியல் பாதையா? சரி, வீட்டை முற்றுகிடணும்னு முடிவு பண்ணிட்டல, ஹெல்மெட்டோட வா, அதான் நான் சொல்ல முடியும். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட வந்திருக்காங்க. அப்போ ஒரு தமிழ்நாட்டோட பிரபலமான ஒரு நகைச்சுவை நடிகர் சொல்லியிருக்காரு, அவன் தான் அடிப்பான்னு தெரியும்ல, அப்புறம் ஏன்டா அங்கே போறீங்க, அவன் தான் அடிப்பான்ல, ஏ போகாதீங்கடா அடிப்பான்டா அப்படின்னு தெரிஞ்சு வாண்டடா போறது இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஆனால் உலகத்தில் உச்சபட்ச வன்முறை எதுன்னு எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காரு. உலகத்தில் உச்சபட்ச வன்முறை எதுனா, ஒருத்தனை அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அடிக்கிறதுக்கு இல்லை, அது உச்சபட்ச வன்முறை. அதனால நாம் தமிழர் கட்சி அந்த வன்முறையை கையில் எடுக்காது. சில்லுவண்டுகளை, சின்ன பசங்களை, இந்த என்ன சொல்றது, இவங்க மொத்தமாக ஏற்றனாலே முப்பத்தாறு அமைப்பான், மொத்தமே முப்பத்தாறு பேர் கூட இருக்க மாட்டான். இவ இவன் இவர் இவன் பிடல் காஸ்ட்ரோ, இவருக்கு சேகுவர ஆதரவு. யாரு? திருமுருகன்காந்தி பிடல் காஸ்ட்ரோ, அதுக்கு பசும்பொன் பாண்டியன் ஆதரவு. இவன் ஒரு பிச்சைக்காரன், அவன் ஒரு பிச்சைக்காரன், இந்த ரெண்டு பிச்சைக்காரனும் ஒன்று சேர்றாங்க. இவருக்கு அவர் ஆதரவு, நன்றி தோழர் இவர். என் டேய் என்னடா காமெடி பண்ணிட்டு திரிறீங்க? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஜனநாயக பாதையில் மக்களோடு மக்களாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக உடைய ஆட்சி காலத்தில் இந்த நான்காண்டு காலத்தில் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளை பார்த்து, எனக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு வழக்கு, ஓராண்டு சிறை, கட்சிக்காரன் ஒவ்வொருத்தருக்கும் ஆற்று மணல் கொள்ளையை தடுத்ததற்கு, கனிம வள கொள்ளையை தடுத்ததற்கு, ம மலை குவாரிகளை தடுத்ததற்கு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல்ல இருக்கிற தமிழ் கன்னியாகுமரி கூட பல பேர் மேல வழக்கு, எதுக்கு? கனிம வள கொள்ளையை தடுத்திருக்கு, குப்பை போடாதுன்னு சொன்னதற்கு, அரிட்டாப்பட்டி டங்ஷன் போராட்ட களத்தில் கலந்து கொண்டதுக்கு, பரந்தூரில் கலந்து கொண்டதற்கு, இப்படி மக்கள் களத்தில் நின்றதுக்காக பல வழக்குகளை வாங்கி பல முறை சிறைக்கு சென்று மக்கள் களத்தில் நிற்கல முப்பத்தாறு லட்சம் மக்களுடைய வாக்களை பெற்று இன்னைக்கு அதையும் தாண்டி பல மடங்கு வீரியமாக வளர்ந்து நிற்கிற நாம் தமிழர் கட்சி. லெட்டர் பேர்ட் அமைப்பெல்லாம் வந்து நீ நீ வந்து வீட்டை முற்றுகிடணும்னா நாம் தமிழர் கட்சி பார்த்துக்கிட்டு விரல் சூப்பிக்கிட்டு இருக்குமா? வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? ஈரோடு தேர்தல் களம் எங்களுக்கு இருக்கு. ஈரோடு தேர்தல் களத்தில் லட்சக்கணக்கான மக்கள் நிற்பான். நாங்கள் கருத்தியல் ரீதியாக அந்த களத்தில் மக்களுக்காக நின்று பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கோம். இந்த நேரத்தில் டைவர்ட் பண்ணி அந்த பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறனால நான் சீமானவர்கள் ஈரோட்டுக்கு வாங்க, அவங்க வந்தால் வந்துட்டு போட்டோம். எல்லாருக்கும் சுக்கு காப்பி, பனிக்காலமாக இருக்கிறனால கொஞ்சம் குளிர்காலமாக இருக்கிறனால சுக்கு காப்பி, இல்லை வெயிலில் வந்தாங்க அப்படின்னா நல்ல மோர், அருமையான நாட்டு மாட்டு பாலில் செய்யப்பட்ட நல்ல மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி தட்டி போட்ட அருமையான மோருக்கு கிடைக்கும். சுக்கு காப்பியும் வச்சிருவோம், பானையில் வச்சிருவோம், வந்து குடிச்சிட்டு போ. நீ தான் ஓசி குடியாச்சே, கோபாலபுத்தூர் எச்சிச்சோறுக்கா திங்கிற, எச்சிச்சோரே தின்னுவேன். ஒரு நாள் சுக்கு காப்பி சாப்பிடு, ஒரு நாள் மோர் சாப்பிட்டு போ. அதை விட்டுவிட்டு நான் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன், போராட்டம் பண்ணுறேன், அதனால் வந்துட்டு டீயை குடிப்பியா, மோரை குடிப்பியா, குடிச்சிட்டு அமைதியாக வண்டியில் ஏற்றுவாங்க, ஏற்றி அப்படியே கொண்டு போயிடுவாங்க. அதோடு நிப்பாட்டிக்க. இல்லை அதை மீறினா நாங்கள் போகணும்னா நீ எத்தனை பேர் வரையோ அதை விட பல மடங்கு அங்கே நாம் தமிழ் கட்சியுடைய தம்பிமார்கள் இருப்பாங்க. அமைதியாக அன்பு வழியில் உங்களை வழிநடத்தி கூட்டு போவாங்க. மச்சான் அவனுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரிலடா, அவன் டிஸ்டர்ப் ஆயிட்டான்டான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. சீமானன் போட்ட போடு இது வரைக்கும் காலில் அடித்தார், கையில் அடித்தார், பட்டக்ஸில் அடித்தார், முதுகில் அடித்தார், அப்படி செல்லமாக மார்பிள் அடித்தார். இப்போ தான் நடு மண்டையில் கோடாரி தூக்கி பொழந்திருக்காரு, உச்சி மண்டையில் நறுக்குன்னு இறக்கியிருக்காரு. அப்படி ஆக்கரை இறக்கின மாதிரி அந்த பிம்பத்தை ஐம்பது ஆண்டு காலமாக ஊதி ஊதி வச்சிருந்த அந்த கருப்பு பலூன் இருக்கு இல்லையா, அந்த கருப்பு பலூனை கடும் கோடாரியை கொண்டு நறுக்குன்னு போட்டிருக்காரு. அதுவும் சாதாரண கோடாரி இல்லை, வடநாட்டில் செஞ்ச கோடாரி நறுக்குன்னு இறங்கியிருக்கு, ரெண்டா பொழந்துருச்சு. வடிவல் சொல்லல, ஆ நல்லா இருக்க போட்டால் பலாப்பழம் மாதிரி பொழந்துரு மாதிரி பொழந்துருச்சு, பிம்பம் உடஞ்சிருச்சு. ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெரியாருடைய பிம்பத்தை உடைச்சதுல சீமான் அவர்களுடைய அந்த வளர்ச்சி என்பது ஏற்கனவே இருந்ததை விட மூன்று மடங்காக இந்த ஒரு வாரத்தில் மாறி இருக்கு. ட்ரெண்ட் மாறி இருக்கு, களம் மாறிவிட்டது. அதை தாங்க முடியல. சரியான ஆயுதத்தை சீமான் கையில் எடுத்திருக்காரு. சீமான் எடுத்து வைத்த இந்த பாதை என்பது அண்ணன் இது வரைக்கும் எனக்கு சீமான் வந்து இப்படி சொன்னதே கிடையாது. இந்த இதுல நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம் தம்பி, கொள்கையில, கருத்தியல்ல, தத்துவத்தில், சித்தாந்தத்தில் நம்ம எந்த எல்கைக்கும் போவோம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம். ஏன்னா இந்த பிம்பத்தை உடைக்காது நம்ம இந்த அரசியலை கட்டமைக்க முடியாது. தமிழ் தேசியம் என்கிற இந்த அரசியலுக்கு, இந்த தத்துவத்திற்கு, தமிழ் தேசியம் என்பது ஒரு தனித்த கொள்கை கோட்பாடு கிடையாது, ஒரு வாழ்வியல். என் நிலம் தமிழ் நிலம், என் மொழி தமிழ் மொழி, என் மக்கள் தமிழர்கள், என்னுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இந்த மக்களுக்கான, இந்த மண்ணுக்கான, இந்த நிலத்திற்கான, இந்த மொழிக்கான அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அப்ப அதுக்கு நேர் எதிராக இருப்பது தேசிய, இந்திய தேசிய திராவிட அரசியல். இங்க திராவிட அரசியல். இந்த திராவிடத்தை வீழ்த்தாது தமிழ் தேசியத்தை நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது, நிலைநிறுத்த முடியாது. அப்போ திராவிடத்தை உடைக்கணும். திராவிடத்தை உடைக்கணும்னா அதனுடைய பிதாமகனாக, காரண கர்த்தாவாக, மூலவராக இருக்கக்கூடிய இந்த ஈவேரா என்கிற ஈரோட்டு வெங்கட ராமசாமியை, அந்த சித்தாந்தத்தை, அந்த பிம்பத்தை உடைக்கணும். உடைச்சிருக்காரு.
தமிழ் சனியன்னு பெரியார் சொன்னாரு அப்படிங்கிற எந்த பெரியாரிய வெங்காய கூட்டமைப்பும் மறுப்பு சொல்ல முடியல. தமிழ் படித்தவன்லாம் வந்து உனக்கு வேலை கிடைச்சிருமா, தமிழ் படித்தா பெரிய புலவரா, தமிழன் தமிழ் தமிழ் சாகரானுங்க அப்படின்னு தமிழ் படித்தவர்களை, தமிழ் தேசியவாதிகளை, தமிழர்களை இழிவுபடுத்தியதை மறுக்க முடியல. திருக்குறளை, கபிலரை, கம்பரை, ஔவைய, திருவள்ளுவரை ஏளனமாக இழிவாக பேசியதை, கண்ணகியை இழிவாக பேசியதை, சிலப்பதிகாரத்தை வசைபாடியதை, பெரியார் பேசியதை யாராலையும் மறுக்க முடியல. வேலைக்கார்ட்ட ஆங்கிலத்தில் பேசு, தமிழ்ச்சனியை விட்டொலி அப்படின்னு சொன்னதை யாராலையும் மறுக்க முடியல, எதிர்ப்பு சொல்ல முடியல. அதனால என்ன சொல்றானுங்க, இப்படி சொல்லலை அவரு, சீமான் சொன்ன மாதிரி சொல்லலை, சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் வாய்க்கு வந்ததை உளறியிருக்காரு, எல்லாத்தையும் உளறியிருப்பார். ஒரு நீண்ட பயணம் பெரியாருடையது, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஆண்டு அரசியல் அனுபவம். அதில் அவர் வந்து மாறி மாறி பேசியிருக்காரு. அதையெல்லாம் ஒன்று ஒன்று நம்ம வந்து எடுத்துக்கூடாதுன்றாங்க. அறுபது ஆண்டு கால பயணத்தில் ஒரே கொள்கையில் நல்ல கண்ணு நின்றுருக்காருல்ல. அன்னைக்கும் பொது உடைமை, இன்னைக்கும் பொது உடைமை. அவர் யாராவது விமர்சனம் செய்ய முடியுமா? கேள்வி கேட்க முடியுமா? முத்துராமலிங்க தேவர் தன் கொண்ட கோட்பாட்டில் சுபாஷுடைய பக்தனா, சுபாஷுடைய தளபதியா நின்னாரு, கடைசி வரைக்கும் நின்னாரு. கர்ம வீரர் காமராஜர் நேருடைய வழித்தோன்றலாக நின்னாரு, அவருடைய பக்தராக நின்னாரு, அவருடைய கொள்கைவாதியாக நின்னாரு, கடைசி வரைக்கும் நின்னார்ல. காங்கிரஸ்ல இருந்து விலகி அவர் வேற ஒரு காங்கிரஸை தொடங்கியிருக்கலாம், ஸ்தாபன காங்கிரஸ். ஆனாலும் அவர் அந்த கோட்பாட்டிலிருந்து மாறல, இந்தி தேசியவாதிங்கிற கோட்பாட்டிலிருந்து மாறல. ஆனா பெரியார் இந்தி மொழியை எதுக்குறாரு, அப்புறம் இந்தி மொழியை ஆதரிக்கிறாரு, திருக்குறள் மாநாடு நடத்துறதுல கலந்து கொள்றாரு, அவரே வந்து திருக்குறளை இழிவா பேசுறாரு. வேலைக்காரி வந்து கர்ப்பப்பைய நீக்கு, அடுப்பாங்கரைய ஓட, தாலிய அறு, எல்லாமே என்னென்ன பண்பாட்டு கூறுகள் இருக்கோ எல்லா பண்பாட்டு கூறுகளையும் உடைச்சிடணும். ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பு இருக்கக்கூடாடா. இந்த கட்டமைப்பு இல்லைன்னா இந்த மொழி எப்படி இருக்கும், இந்த இனம் எப்படி இருக்கும், இந்த பண்பாடு எப்படி இருக்கும், இந்த கலாச்சாரம் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான கட்டமைப்பை உடைக்க நினைத்தவர்களை, மூட பழக்க வழக்கங்களை உடைக்க நினைத்ததில் நம்ம சொல்லல, கட்டமைப்பு மூட பழக்கத்தை ஒழிக்கிறங்கிற பேர்ல கட்டமைப்பே உடைச்சிருக்காரு. அந்த கட்டமைப்பை உடைச்சி தமிழ் சமூகமே வந்து தரிசற்று போயிடணும், அவனுக்குன்னு ஒரு கூறு இருக்கக்கூடாது, அந்த கூரை உடைக்கணும்னு நினைச்சக்கூடியவர்களை உடைக்கத்தானே செய்யணும், விமர்சிக்கத்தானே செய்யணும், கேள்வி கேட்கத்தானே செய்யணும். இப்படி கேள்வி கேட்டதுனால மக்கள் இன்னைக்கு அண்ணன் சீமான் பக்கம் திரும்பியிருக்காங்க. திமுகவிலேயே பெரியாரை ஏற்காத, ராமசாமி ஏற்காத, அவர் கொள்கையை கோட்பாட்டை ஏற்காத, திராவிட சித்தாந்தத்தை ஏற்காத எத்தனையோ பேர் இருக்கான். அவன் அத்தனை பேர் இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய ரசிகனாக மாறிட்டான். அதிமுகவில், குறிப்பாக பாஜகவில், எல்லா கட்சியிலையும், எல்லா கட்சியும் கட்சி சாராத சாதாரண மக்கள்கிட்ட, இப்போ தென் மாவட்டத்தில் நமக்கு பொங்கலுக்கு போகும்போது தான் ஊரில் சொல்கிறாங்க, ஒருத்தர் கூட அண்ணன் சீமான் பேசுறது தப்பு. என்னோட குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் சந்திச்சிருப்பேன் மினிமம். இப்போ உங்கள் ஊருக்கு, அம்மா ஊரில் இங்கே போனதில் எத்தனையோ வீட்டுக்கு போனோம், எவ்வளோ உறவுகளை சந்தித்தோம். ஒருத்தர் கூட சீமான் அவர்கள் பேசியது தவறு, ஏன் இப்படி பேசினாரு, இந்த நேரத்தில் பேசியிருக்க வேண்டாமே, இல்லை பெரியாரை ஏன் அவர் விமர்சிக்கணும், யாருமே சொல்லலை.
என்னை பார்த்தது அத்தனை பேரும் மாற்று கட்சிக்காரங்க, வெவ்வேறு இயக்கங்கள் இருக்கக்கூடியவங்க. எல்லோரும் சொல்வது சரியான அரசியலை இப்போ தான் சீமான் கையில் எடுத்திருக்காரு, அதனால தான் கதறாங்க, அதனால தான் வீடு முற்றுகன்றான், அதனால தான் நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்றான், அதனால தான் நான் போடுற எழுபது வழக்கில் நீ ஏழாயிரம் வழக்க போட்டாலும் நான் பேசுவேங்கிறாரு. உன்னால் முடியலை, முடிஞ்சால் நிரூபிச்சு காட்டு. சீமான் பேசுறது தப்பு நிரூபிச்சு காட்டு. ஒரு பக்கம் வீடு முற்றுக, இன்னொரு பக்கம் வந்து ஈரோட்டுக்கு சீமான் வந்தால் பிரச்சாரம் செய்ய விட மாட்டோம், வலுவாக நாங்கள் முட்டு போடுவோம். என்னையா பண்ணுவிய? ரோட்டை ரெண்டாக பொழந்துருவீங்களா? ரோட்டில் வந்து மரங்களை வெட்டி போட்டு வச்சுருவீங்களா? இல்லை புகமண்டலத்தை கிளப்பிடுவீங்களா? இல்லை சாலையில் வந்து நீங்கள் வேணால் ஒன்று செய்யுங்களேன், மொத்தமாக காங்கிரஸ்காரங்க ஈரோட்டுக்காரங்க மொத்தமாக சாலையில் கேவலமாக இருக்கும், அது வேண்டாம். இது அசிங்கமாக இருக்கும், அது வேண்டாம். இதை அவமானமாக இருக்கும், அது வேண்டாம். ஐயோ கன்றாவியாக இருக்கும், அது வேண்டாம். நீங்கள் வேணால் ஏன் பட்னியாக கிடக்கக்கூடாது? சீமானை கண்டிச்சு ஈரோட்டு காங்கிரஸ்காரங்க பட்னியாக கிடக்கலாமே, நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் நீங்கள் ஏன் இருக்கக்கூடாது? அப்படியாவது காங்கிரஸ் சொல்லிட்டுமே. நீ கத்து கதறு குட்டிகரணம் போடு பல்ட்டி அடி, நீ என்னதான் நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் திருச்செந்தூருக்கே நீ தீக்குதி மிதிச்சாலும் ஈரோட்டுக்கு வரத்தான் போகிறோம். அண்ணன் சீமான் தலைமையில் பிரச்சாரம் செய்யத்தான் போகிறோம். ஈரோட்டு தேர்தல் களத்தில் பெரிய வாய்ப்பை காலம் வழங்கியிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், போன தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னேன், ஈவிகே இளங்கோனுக்கு ஓட்டு போடாதீங்க, அடுத்து இடைத்தேர்தல் வரும் அப்படின்னு சொன்னேன். கருணாக்கோ என்னவோ சொன்னது பழிச்சிருச்சு பாவம். அந்த மனுஷன் நல்ல ஒரு பெரிய மனுஷன் இறந்து போயிட்டாப்புல, சாவை நம்ம கொண்டாடுற மனநிலை இல்லை, இருந்தாலும் சொன்னது பழிச்சிருச்சு. ஈரோட்டு மக்களுக்கு மூணாவது முறையாக ஐந்தாண்டு இடத்துல மூணாவது தேர்தல், இருபத்தொன்னு ஒரு தேர்தல், இருபத்தி மூணுல ஒரு தேர்தல், இப்போ இருபத்தி அஞ்சுல ஒரு தேர்தல். இந்த தேர்தல் களத்தில் காலம் ஒரு வாய்ப்பை வழங்குது. எந்த திமுக என் இனத்திற்கு துரோகம் செய்தது என்று, எந்த திமுக என் மீனவருக்கு துரோகம் செய்தது என்று, எந்த திமுக குடும்ப ஆட்சி நடத்தியது என்று, எந்த திமுக கனிம வளத்தை நிலவளத்தை நீர்வளத்தை கொள்ளையடித்தது என்று, எந்த திமுக என் மொழி அழிப்பில் துணை நின்றது என்று, எந்த திமுக ஊழல் லஞ்சத்தில் திளைத்திருக்கு என்று திமுகவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தோன்றப்பட்டதோ அந்த திமுகவை நேருக்கு நேரு நெத்திக்கு நெத்தி சந்திக்கிற, அந்த திமுகவோடு நேராக மோதுகிற ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்குது. இருபத்தி ஆறுல அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கு நட அதுக்கப்புறம் நடந்த விக்கிரவாண்டி நாங்குநேரி இடைத்தேர்தலில் கிடைக்கல. அதுக்கு பிறகு நடந்த இருபத்தொன்னு சட்டமன்றத்தில் கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த இருபத்தி நாலுல கிடைக்கல. இப்போது நடந்த விக்கிரவாண்டியிலும் கிடைக்கல. பாமக வந்து நின்றுட்டாங்க. மூணா பிரிஞ்சிச்சு ஓட்டு. இப்போ முதல் முறையாக திமுகவும் நாம் தமிழரும் நேர் எதிரா. நாம் தமிழரை பேசாம திமுக கடக்க முடியாது. நீ சரியோ தவறோ நாம் தமிழர் கட்சியை பேசித்தாகணும். சரியோ தவறோ நீ நாம் தமிழர் கட்சியை காட்டித்தான் ஆகணும். களத்தில் நாம் தமிழர் கட்சி திமுக எதிர நிற்கிது. திமுகவை பிடிக்காதவங்க தான் தமிழ்நாட்டில் அதிகம். சொல்லப்போனால் திமுக ஆறரை லட்சம் ஆறரை கோடி ஆறரை கோடி ஓட்டுல ரெண்டரை கோடி ஓட்டு தான் திமுகவுக்கு, மீதி கோடி நாலு கோடி ஓட்டு திமுக எதிர்ப்பு ஓட்டு. அது தனித்தனியாக நிற்கிது.
அதே போல தான் தி ஈரோட்லையும் ஈரோட்டில் கூடிய ரெண்டே கால் லட்சம் ஓட்டில் திமுகவுடைய வா விழுகிற வாட்டை விட திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் தான் அதிகம். அந்த எதிர்ப்பு வாக்குகளும் திமுகவில் இருக்கக்கூடியவங்களே இன்னைக்கு திமுக எதிராக தான் இருக்கான். பணம் கொடுத்தா வேலை செய்வான், பணம் கொடுத்தா ஒவ்வொரு முறையும் ஓட்டு போடுவானா, பணம் கொடுத்தா ஒவ்வொரு முறையும் அந்த களத்தில் நிற்பானாங்கிறது சந்தேகம். இந்த களம் நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு பெரு வளர்ச்சி கொடுக்கும். நேருக்கு நேரம் நிற்க போகிறோம், களத்தில் நிற்க போகிறோம், சந்திப்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.